நண்பர்களே, உங்களுடைய அமைதியை நாடுகிறோம். நீங்கள் அமைதியாக உங்களுடைய இருக்கையில் அமர்ந்தால் அனைவரும் இந்த நிகழ்வை சந்தோஷத்தோடு கண்டு மகிழலாம். உங்களுடைய ஒத்துழைப்பை நாங்கள் நாடுகின்றோம். இங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் கொஞ்சம் ஒதுங்கி நின்னீங்கன்னா எல்லாரும் பார்க்க முடியும். மேடைக்கு அருகே இருப்பவர்கள் தயவு செய்து கீழே அமரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி. மேடையில் அருகில் இருப்பவர்கள் கீழே அமர்ந்தால் பின்னால் அமர்ந்திருப்பவர்கள் இந்த நிகழ்வை முழுமையாக கண்டுகளிக்க முடியும். உங்களுடைய முழு ஒத்துழைப்பை நாடுகின்றோம். நண்பர்களே, 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு தமிழகம் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் காஞ்சியில் மிகப்பெரிய எழுச்சியை தந்த உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய முதற்கண் வணக்கத்தையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொண்டு பாரதியினுடைய வார்த்தைகளை இந்த அவையிலே வைத்து தேடி சோறு நிதந்தென்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்ப மிகவுலென்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிழ பெருவமெய்து கொடு கூற்றுக்கிரை என பின் வாயும் பல வேடிக்கை மனிதரை போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயே என்ற பாரதியின் வரிகளை இந்த வார்த்தைகளை வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எங்க பாரதியையும் வணங்கி 50 வருடங்களுக்கு பிறகு கழக ஆட்சிகள் முற்றிலுமாக ஊழலை தமிழகத்தில் விதைத்து அதற்காக உள்ள இருளை நீக்க வந்திருக்கக்கூடிய ஊழலை முற்றிலுமாக ஒழிக்கப் போகின்ற இந்த காலத்திலே காமராஜருக்கு பிறகு நல்லதொரு ஆட்சியை தரப்போகின்ற நம் தலைவர் டாக்டர் கமல்ஹாசன் அவர்களை மிகப்பெரிய பலத்த கரகோஷத்தோடு நாம் அவர்களை காஞ்சியில் வரவேற்போம். இந்த ஹேஷ்டாக்ல காஞ்சியில் கமல் என்ற ஒரு அருமையான வார்த்தையோடு தமிழ் கூறும் நல்லுலகம் முற்றிலுமாக பார்த்துக் கொண்டிருக்கிறது. அருமை சகோதரர்களை, இரண்டாம் கட்ட தேர்தல் பிரச்சாரம் தமிழகத்தில் சூடுபிடித்திருக்க வேளையில் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களும் உற்று பார்க்கக்கூடிய ஒரு தலைவராக இந்திய அரசியல் வரைபடத்தில் தமிழர்கள் மட்டுமல்ல அனைத்து அரசியல் தலைவர்களும் உற்று பார்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தலைவரை நாம் பொக்கிஷமாக பெற்றெடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் மீண்டும் ஒருமுறை பலத்த கரகோஷத்தோடு நம் தலைவரை வரவேற்போம்.
சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் தெரியும், இன்று ஊழல் மலிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் நேர்மை, திறமை, அஞ்சாமை என்ற மூன்று வார்த்தைகளுக்கு சொந்தக்காரராக ஒருவரை மக்கள் நீதி மய்யம் தலைவராக வைத்தது மட்டுமில்லாமல் இந்த தமிழகம் பார்த்து கண்டிப்பாக 2021இல் முதல்வராக எடுக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரே காரணகர்த்தா இருக்கக்கூடிய நம்முடைய டாக்டர் கமல்ஹாசன் அவர்களை மீண்டும் ஒரு முறை காஞ்சி மண்டலத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றேன். இந்த ஒரு அருமையான நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய காஞ்சி மண்டலத்தினுடைய மாநில செயலாளர் கோபி உட்பட எங்களுடைய மக்கள் நீதி மய்யத்தினுடைய கட்சியினுடைய உதவித் தலைவர் மகேந்திரன் மற்றும் பொதுச் செயலாளர்கள் மற்றும் மாநில செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், கட்டமைப்பில் உள்ளவர்கள், சார்பணியில் உள்ளவர்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை நம்மவரின் சார்பாகவும் மக்கள் நீதியின் சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்று, தமிழகத்தை சீரமைக்க வேண்டிய தருணத்தில் இருக்கக்கூடிய நாம் தமிழகம் தலை நிமிர வேண்டும் என்றால் அதற்கு ஒரே காரணகர்த்தாக இருக்கக்கூடிய நம்மவரை மீண்டும் ஒரு முறை கைத்தட்டி வரவேற்று அவரை பேச அழைப்போம்.
பின்னாடி பின்னாடி மகளிரெல்லாம் வருத்தப்படுறாங்க, கொஞ்சம் உட்காருங்க, உட்காருங்கம்மா. அங்க வயசானவங்களும் சில பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் சேர் மேல ஏறி நின்றுக்கிட்டு பாக்குறாங்க நீங்க மறைக்கிறதுனால. அது செய்யாதீங்க, நம்ம தாய்மார்கள் அவங்க ஜாக்கிரதையா இருக்கணும். அதாவது மக்கள் நீதி மையத்தின் கூட்டங்களுக்கு ஒரு நற்பெயர் உண்டு. இங்கே தைரியமாக கை குழந்தைகளை கொண்டு வரலாம் இந்த கூட்டத்திற்குள். தாய்மார்கள், வயதான மூத்த பாட்டிமார்கள், இளம் பெண்கள் எல்லோரும் கூட்ட நெரிசலில் வந்தமர்ந்து பேச்சு கேட்டு ஆரோக்கியமாக வீடு திரும்பலாம் என்பதற்கு முன்னுதாரணம் எனக்கு தெரிந்து கட்சி கூட்டங்கள் எதிலும் பார்க்காத முகங்களை எல்லாம் மக்கள் நீதி மையத்தில் நீங்கள் பார்க்கலாம். அந்த கட்டுப்பாடு இங்கே இருக்கிறது, அதற்கு நன்றி. கட்சி தொண்டர்களை நான் நாளைய தலைவர்களாக பார்ப்பவன். அதனால் என்னை பொறுத்தவரை இங்கே இருப்பது தலைவர்களின் கூட்டம்.
இங்கே இந்த ஏற்பாடுகளை எல்லாம் செய்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. கோபிக்கு நன்றி. எங்கள் குடும்பம் இங்கே நீங்கள் பார்க்கிறீர்களே, அதுதான் மக்கள் நீதி மய்யத்தின் குடும்பம். அண்ணன்கள், தம்பிகள், சகோதரிகள் எல்லோரும் இங்கே இருக்கிறார்கள். நாளை நமதே என்று நம்பிக்கை குரல் எழுப்பி நடைபோட்டு 2.5 வருடங்கள் ஆகிவிட்டது. அதற்குள் நம்முடைய வளர்ச்சி நம்மை எதிரிகளாக நினைப்பவர்களின் கண்ணை மிகவும் உறுத்துகிறது என்பதுதான் உண்மை. நான் அவர்களை எதிரிகளாக பார்க்கிறேனா என்றால் இல்லை, அவர்கள் குற்றவாளிகள். அனைவருக்கும் எதிரிகளாக நான் பார்க்கிறேன். நாம் அப்படித்தான் பார்க்க வேண்டும். தமிழகம் அப்படித்தான் அவர்களை பார்க்க போகிறது. இது சாபம் இல்லை, எங்கள் ஆசை. உங்கள் ஆசையும் அதுவாகத்தான் இருக்க வேண்டும். தம்பிகள் சொன்ன கேளுங்க. நன்றி, நன்றி தம்பிகளுக்கு நன்றி, தாய்மார்களுக்கும் நன்றி. அசௌகரியப்பட்டிருந்தால் சாரி. உங்களின் கரை புரண்டோடும் இந்த அன்பு ஊரெங்கும் பெருகி இருக்கிறது. உங்கள் அன்பு எனக்கு புதிதல்ல, ஆனால் ஊரெங்கும் அது பெருவெள்ளமாக பெருக்கெடுத்திருக்கிறது. அதை அந்த நதி மூலம் என்று சொல்வார்களே, அதுதான் இது. தலைக்காவிரி என்று சொல்வார்களே. வரும் வழியெல்லாம் நதி பெருகி ஓடுவதை நான் பார்த்து மகிழ்ந்தேன். அதில் நிறைய எங்களுக்கு இந்த ஒரு வாரமாக ஒரு அடக்கமாக இருப்பது எப்படி என்பதற்கான பாடத்தை எனக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறீர்கள். இவ்வளவு பெரிய பொறுப்பா, இத்தனை அன்பா என்பதுதான் இவர்கள், இத்தனை நம்பிக்கையா, அதுவும் ஒரு ஆள் மேல்.
என்று பார்க்கும் பொழுது பல இடங்களில் இன்னும் பேசி இருக்கலாமே என்று எனக்கு தோன்றும். ஆனால் தொண்டை அடைத்து விடும். அது அவ்வளவு ஆனந்தம் எனக்கு. கண்ணீர் மல்கிவிடும் எனக்கு. அது ஒரு குழந்தை எந்திரிச்சு நடந்து வந்துருச்சுன்னா ஒரு தாய்க்கு வரும் சந்தோஷம் எனக்கு மக்கள் நீதி மய்யத்தை பார்க்கும் பொழுது இருக்கிறது. இது தேராது, கருவில் கலைந்து விடும். அப்படியே வந்தாலும் இது ஆரோக்கியமான பிள்ளையாக இருக்காது என்றெல்லாம் சொல்லி எங்களுக்கு பயம் ஏற்படுத்த பார்த்தார்கள். ஆனால் இன்று பயப்படுவது அவர்கள். உங்கள் விஸ்வரூபம்தான் நான். உங்களில் இனி எனக்கென்று தனி பெயர் இல்லை. நீங்கள் என்று நம்மவர் என்று சொன்னீர்களோ நான் நீங்களாகிவிட்டேன். இனி என் பெயர் மக்கள். அதுக்கு மேல ஒண்ணுமே சொல்ல வேண்டாம். தமிழ்நாட்டு மக்கள்னு சொன்னா என்ன சொல்ற மாதிரி இருக்கும். தமிழ்நாட்டு மக்களை பற்றிய விமர்சனம் என் மீது வைப்பதாக எடுத்துக்கொள்வேன். தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொரு தமிழனும் செய்யும் சாதனை எல்லாம் எனது சாதனையாக நான் நினைத்துக் கொள்வேன். அவர்களுக்கு வழங்கப்படும் உலகம் அவர்களுக்கு வழங்கப் போகும் வாய்ப்பையெல்லாம் எனக்கே கிடைத்த வாய்ப்பாக நான் நினைத்துக் கொள்வேன். என்னிடம் கேட்கிறார்கள், பிக் பாஸ் நடத்துவரெல்லாம் கட்சி நடத்த முடியுமான்னு. பிக் பாஸ் நடத்துறதுல என்ன தப்பு இருக்கு? இத்தனை பேரை மகிழ்விக்கிறேன். அதுல கொஞ்சம் நல்லதெல்லாம் சொல்றான், அது அவங்களுக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். ஓட்டுக்கு காசு வாங்காதேன்னு சொல்றோம். இதெல்லாம் இப்படி மக்களை கெடுத்து வச்சா நம்ம கதி என்ன ஆகிறது? நாங்க எவ்வளவு ஜாக்கிரதையா கடந்த 20-30 வருடமா ஏழ்மையை காப்பாத்தி வச்சிருக்கோம். ஏன்னா எலெக்ஷன் வரும்போது அது தேவைப்படும். இல்லைன்னா அவன் திமிரா கொஞ்சம் வசதி ஆயிட்டான்னா வேணாங்க பணம் வேணாங்க, எங்களுக்கு நல்ல ஆட்சி வேணும்னு சொல்லிட்டான்னா அப்புறம் நாம எப்படி இவனை மிரட்டுறது? ஆனா தாய்மார்களே, உங்களுக்கு ஒன்று சொல்லிக் கொள்கிறேன்.
நீங்க அந்த 5000 ரூபாய் கொடுக்குறான் தம்பி, எனக்கு இருக்கிற ஏழ்மைக்கு எப்படி வாங்காதேன்னு சொல்ற, நீயும் கொடுக்க மாட்ட, வாங்கவும் கூடாதுன்னா எப்படி அப்படின்னு கோவிக்கிறாங்க. நான் சொல்றேன், அம்மா வாங்க, அது அவங்க கொடுக்கிற தர்மம் இல்லைங்க, அவங்க கொடுக்கறதே உங்க காசு தான், அதையும் கம்மியா வாங்கிக்கிறீங்க. அவங்க எடுக்கிறது 10 மடங்கு, உங்களுக்கு அதுல கொடுக்கிறது 1% கூட கிடையாது. உங்களுக்கு சேர வேண்டியதை கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற ஆசை உள்ள கட்சி மக்கள் நீதி மய்யம். அது மட்டுமல்ல, இல்லத்தரசிகளுக்கு இங்க பார்க்கும் போதெல்லாம் எனக்கு நிறைய இல்லத்தரசிகள் தெரிகிறார்கள். அந்த இல்லத்தரசிகள் வீட்டில் இருக்கிற தாய்மார்களுக்கு அரசு ஊதியம் வழங்க வேண்டும். அது எப்படி வீட்டில் இருக்கிறதுக்கு சம்பளம் அப்படின்னு பார்த்தா, வீட்டில் எத்தனை வேலை செய்கிறார் ஒரு தாய், சமயக்காரி அவங்க தான், வீடு பெருக்கிற அம்மா அவங்க தான், பிள்ளைக்கு டியூஷன் கற்றுக் கொடுக்கறது அவங்க தான், பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு விட்டுட்டு கொண்டு வர்றது அவங்க தான். ஐயா வேலைக்கு போயிட்டு வந்தாருன்னா அவருக்கு லாண்ட்ரி, துணி, இஸ்திரி எல்லாம் போட்டு அவருக்கு கொடுக்கறது அவங்க தான். இதுக்கெல்லாம் தனித்தனி ஆள் வச்சு சம்பளம் கொடுத்தீங்கன்னா எவ்வளவு கொடுக்கணுமோ அதை கொடுக்க வேண்டும்ங்கிறேன் நான். என்னையாவது கண்ணா பின்னான்னு பேசுறாரு, இப்படியெல்லாம் ஒரு ஐடியா இருக்கான்னா இருக்கு. உலகம் நினைக்க ஆரம்பித்து விட்டது இவையெல்லாம். ஏன் தமிழகம் நினைக்க கூடாது? அதாவது ஒருத்தர் எங்கிட்ட 400 ரூபாயை கொடுங்க, 400 ரூபாய் கொடுத்தா வாழ்க்கை பூரா நீங்க உக்காந்து சாப்பிடலாம், 400 ரூபா அப்படின்னு வந்து எல்லாரும் நம்பி நல்லா இருக்க ஐடியா அப்படின்னு வந்து எல்லாரும் 400 ரூபா கட்டி பல்லாயிரம் பேர் 400 ரூபா கட்டி வாங்கினா அவர் ஒரு பிளாஸ்டிக் சேர் அனுப்பிச்சாராம் பதிலுக்கு, இதுல உட்காந்து நீங்க வாழ்க்கை ஃபுல்லா சாப்பிடலான்னு. அப்படிப்பட்ட திட்டங்களைத்தான் மத்திய அரசும் செய்கிறது, மாநில அரசும் செய்கிறது. அந்த சேரை வாங்கி வாங்கி போட்டு நீங்க உட்காந்து என்ன பண்றது தெரியாது, ஆகாசத்தை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எங்கள் திட்டம் அப்படி இல்லை. வாழ்க்கை பூரா நீங்க சந்தோஷமா சாப்பிடணும்னா உங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும். அதை கொடுக்கும் மக்கள் நீதி மய்யம். படிச்சுட்டோங்க, நிறைய படிச்சுட்டோம், ஆனா வேலை இல்லைன்னு சொல்ற இளைஞர்களை வேலை தேடும் தொழிலாளிகளாக இல்லாமல் வேலை தரும் முதலாளிகளாக மாற்ற முடியும். அதை செய்வோம்.
சிறு குறு தொழில் முனைவர்களாக அவர்களை மாற்ற வேண்டும். மோனோ கல்ச்சர் என்று சொல்வார்களே, அந்த மாதிரி எல்லாரும் டாக்டர், வக்கீல், இல்ல வேற ஏதாவது என்ஜினியர், இப்படி இருப்பதை மாற்ற வேண்டும். பன்முகத்தன்மை நம் கல்வியிலும் வர வேண்டும் என்று நினைக்கிறோம். நம் நீர்நிலைகளை காத்தெடுக்க வேண்டும் என்று நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். இவையெல்லாம் செய்ய முடியும். உங்கள் உதவியும் அதில் வேண்டும். இப்பொழுது நீங்கள் செய்ய வேண்டியது, ஓட்டு போடுங்கன்னு உங்ககிட்ட நான் கேட்கறத விட நீங்க வெளியே போய் எங்களுக்கு போடுங்கன்னு சொல்லுங்க. எனக்கு போடுங்கிறத விட எங்களுக்கு போடுங்கன்னு சொல்லுங்க. அதை செய்ய வேண்டிய தருணம் வந்து விட்டது. வீடு வீடாக உங்களுடன் யார் கை கோர்த்தாலும் அவர்கள் நம் நண்பர்கள். இதே வேலையை செய்ய நானும் வரேன்னா, இல்ல இல்ல இது என் வேலை தான் அவரை ஒதுக்காதீங்க. நான் என்ன சொல்றேன்னு புரியும் நினைக்கிறேன். எல்லாரும் இணைந்து தான் செய்ய வேண்டும். அதுல நான் தான் பெரிய ஆளு, நீ தான் பெரிய ஆளுன்னு யாரும் நினைக்காதீங்க. தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் இல்லை. நெருப்பு நெருப்பு தான். அது கடைநிலை தொண்டனாக இருந்தாலும் மேல் மட்ட ஒரு செயலாளராக இருந்தாலும் எல்லாரும் என்னை பொறுத்தவரையிலும் அவங்க எல்லாம் என் குடும்பம். நீங்களும் அப்படித்தான் நினைக்கணும். நான் ஒரு மாதிரி நீங்க ஒரு மாதிரி நினைச்சிட்டு இருந்தா நீங்களாக நான் எப்படி ஆக முடியும்? அதுவாகத்தானே ஆகணும்னு நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். மக்கள் என்றாலே நீ என்னத்தான் சொல்றாங்கன்னு நினைக்கக்கூடிய அந்த சந்தோஷம் எனக்கு வர வேண்டும் என்றால் நீங்கள் என்ன மாதிரி ஆகணும். அது ஆகிக்கிட்டு இருக்கு, இன்னும் வேகமாக ஆகணும். அதாவது உறக்கம் இல்லாமல் வேலை செய்யணும் அப்படின்னாங்க. ஆமாங்க, எப்படி நம்ம வந்ததுல இருந்து அவங்களுக்கு சரியான தூக்கம் கிடையாது. நம்ம மட்டும் தூங்கிட்டு இருந்தா நல்லா இருக்காது. அவங்க விழிச்சிட்டு புரண்டு புரண்டு படுக்கும் போது நாம் திரண்டு திரண்டு வேலை செய்ய வேண்டும். அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கே இருக்கும் எங்கள் தலைவர்களை எல்லாம் கூட்டிக் கொண்டு உங்கள் முன்னால் பெருமையுடன் நிற்கிறேன். வெற்றியை நோக்கிய நமது பயணம் துவங்கிவிட்டது. நாளை நமதே.
நண்பர்களே, தேர்தல் வெற்றிக்கான பயணத்தை துவக்கிய இந்த காஞ்சியில் இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்த அனைத்து மைய உறவுகளுக்கும் என்னுடைய நன்றி. மிக முக்கியமாக எங்கள் பெண்கள் இருக்கிறார்கள். மக்கள் நீதி மைய உறவுகள் கண்டிப்பாக இந்த பெண்கள் பத்திரமாக செல்லும் வரை நீங்கள் கண்டிப்பாக அவர்களுக்கு உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். மிக முக்கியமாக தமிழகத்தை சீரமைப்போம் என்ற நோக்கோடு இந்த தமிழகம் தலைநிமிர வேண்டும் என்றால் ஊர்கோடி தேர்தலித்தால் நாளை நாளை. நன்றி.